பொம்மை சித்தா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த் மட்டுக்கும் நின்றுட்டே இருக்காங்க. ஃபோன் பண்ணலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து செக்யூரிட்டி வந்து கேட்டை வந்து திறந்து விட்றாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கற்பனோட டீம் சம்மந்தப்பட்டவங்க கேட்குறாங்க. அவங்க மாடியில் தான் இருக்காங்க. பால்கனிலேருந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம ராணி, யோ யோ அங்கே பாரியா வாசலில் யார் வரா அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த்தும் பார்த்துட்றாங்க. முதல்ல இங்கேருந்து போ, நம்ம எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லும்போது அங்கேருந்து டப்பு டப்புன்னு பண்ணுறாங்க. ஒன்று சித்தார்த்தும் நம்ம ராணியும் உள்ளே போயிடுறாங்க. அவங்களால குறி வைக்க முடியல. பூட்டை உடைக்க முயற்சி பண்ணுறாங்க. ஏ செக்யூரிட்டி தான் சாவி வச்சுருப்பான்ல, செக்யூரிட்டி வாயா இங்கே சாவியை வந்து கொடு அப்படின்னு சொல்லும்போது ராணி நீ இங்கேருந்து ஓடி போய்டு, இல்லை ஒளிஞ்சிக்க, நீ எங்கே இருக்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது, வரவங்கள நான் சமாளிச்சுக்கிறேன், அதெல்லாம் இல்லையா, எதுவும் பண்ணாத, பிரச்சனை பண்ணாத, நீ எங்கே இருக்கியோ அங்கே தான் நானும் இருப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல ராணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சித்தார்த் வந்து நீ போ ராணி, எங்கேயாவது ஒளிஞ்சிக்க, இல்லையா கண்டிப்பாக வந்து நான் உன்னை தனியாலாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பூட்டை திறந்துட்டாங்க. மாடிக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ கப்பன் சாசர் ஏதோ வச்சுருக்காங்க போல இருக்குது. அதை வந்து டப்பு டப்புன்னு பண்ணுறாங்க. ஒன்றை வந்து டேய் வேணாண்டா போயிடுங்கடா அப்படின்னு சொல்லி ராணி சித்தார்த்தும் வந்து சொல்கிறாங்க. உங்களை பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு போகிறதுக்கு நாங்கள் இது மாதிரி வந்திருக்கோம், நீங்கள் முடிச்சிட்டீங்க, அவ்வளோதான், இனிமேல் நீங்கள் இங்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இது மாதிரி பண்ணுறாங்க. சித்தார்த்தை பார்த்து ஒன்று ராணி வந்து குறுக்க வந்துடுறாங்க. பார்த்தா இது எல்லாம் சித்தார்த்தோட ட்ரீம் போல இருக்குது. ராணிங்கிற மாதிரி தூக்கத்தில் வந்து கத்திக்கிட்டே வந்து நம்ம ராணி மேலே வந்து விழுந்துடுறாங்க. என்னையா இப்படி வந்து விழுந்து வச்சிருக்க, கையெல்லாம் வலிக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. பெட்லேருந்து ரோல் ஆகி அப்படியே வந்து ராணி மேலே கீழே வந்துட்டாங்க. ஏற்கனவே வந்து அவ்வளோ தூரம் இங்கே வந்ததே அசதியாக இருக்குது, பெட்டில் வந்து தூங்கக்கூடாதுன்னு கீழே தூங்க விட்ட, இப்போ என்றானா கீழே தூங்கிட்டு இருக்கிறவன் பிடிச்சி மேலேருந்து வந்து உருண்டு வந்து வம்புழுக்கிறியே, அதெல்லாம் இல்லை கெட்ட கனவு அதனால தான் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ சவுண்டு கேட்டதுனால குடு குடுன்னு வந்து செக்யூரிட்டி வந்து மாடிக்கு வந்து வராங்க. ஒரு பக்கம் ஆயின்மெண்ட் அதுவும் இருக்கான்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்லி பெட்டியை திறந்து ஏதோ ஆயின்மெண்ட் வந்து எடுத்து கையில் வந்து அப்ளை பண்ணலான்னு இருக்கிறப்ப கதவை வந்து டப்பு டப்புன்னு தட்டுறாங்க. அந்த இடத்துல செக்யூரிட்டி, வேணாயா நீ போய் பார்க்க வேணாம், நான் போய் பார்க்குறேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நானே பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து கதவை திறந்தோன்னே ராணி வந்து கை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்றாங்க. சார் நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏதோ சத்தம் கேட்டுச்சு அதனால தான் வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப, சார் வரீங்களா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நண்டு சூப்பு வச்சு தரேன் சார், சூப்பராக இருக்கும் சார், புரிஞ்சுக்கங்க அப்படின்னு அவங்க வேறு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யோ போயா தேவையில்லாம கடுப்பேத்துறதெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் கொஞ்சம் கோவத்தில் இருக்காரு, அப்புறமேட்டு ரெடி பண்ணியே நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம், குடிச்சா நல்லா தானே இருக்குங்கிற மாதிரி செக்யூரிட்டி மட்டும் யோசிச்சுட்டு அங்கேருந்து கடந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பொம்மி அக்கா தான். பொம்மி அக்கா தான் வந்து கனவுல வந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்போனா அந்த செக்யூரிட்டி அவங்களோட ஆளா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தமனாவும் ரகுவரனும் காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு கல் வந்து இருக்கு போல இருக்குது. டயர் வந்து கல் மேலே ஏறினதுனால அப்படியே கார் வந்து அலசிக்கிட்டே வந்து மரத்துக்கு பக்கத்தில் நிற்கிது. அவங்க ரெண்டு பேர் ஜஸ்ட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, லைட்டாக வந்து இடிச்சுக்கிட்டாங்க. தலை வலிக்குது தமனா, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே, வாங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜான்சி வந்து யாரா அது மாதிரி தப்பு பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப ஒருத்தவங்க வந்து இரும்புறாங்க.
மேடம் எனக்கு முடியல மேடம், ஏதோ பிரச்சனையாக இருக்குது, தண்ணி வேணும், தண்ணி வாங்கணும், நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. லேடி கான்ஸ்டபிள் மட்டும் தண்ணி வாங்கணும்னு சொல்லிட்டு வண்டியை விட்டு இறங்கி அப்படியே தனியாக போயிட்டு கருப்பனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. கருப்பா, நீ இருக்கிற லொக்கேஷன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம ஜான்சி இன்ஸ்பெக்டர் என்ன சொல்கிற, என்ன லொக்கேஷன், ஏதோ ஒரு பேர் வந்து சொல்கிறாங்க, திரும்பி பாரு உனக்கே தெரியும்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. தேவையில்லாமல் இவ சிக்கிட்டா, இனிமேட் இன்ஃபர்மேஷன் எதுவும் வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கருப்பன் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தோன்னா அவங்களுக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் நிற்கிறாங்க. யார் இருக்காங்கன்னு பார்த்தா நம்ம ஜான்சி தான் வந்து இருக்காங்க. உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, நீ தான் வந்து அந்த கருப்பாடா, எனக்கு ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிச்சு கருப்பன் லொக்கேஷனுக்கு நம்ம தெரிஞ்சிருந்து போகிறப்ப நீ எல்லா உண்மையும் சொல்லிட்டல்ல, யாரோ இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெரிஞ்சதுனால தான் திருப்பியும் வந்து எல்லாரும் முன்னாடி வச்சு பேசினேன். நீ வந்து கஞ்சாடையாக வந்து இருமுன, நான் கருப்பன் இருக்கிற லொக்கேஷன் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறப்ப எல்லாரும் கண்ணையும் பார்த்தேன், நார்மலாக தான் இருந்துச்சு. நீ தான் திருட்டு மொழி முடிச்ச, உனக்கு இந்த வேலையும் போக போகுது. கமிஷனர்கிட்ட நானே ஸ்பெஷலாக வந்து பேசுகிறேன், இவ்வளோ முதல்ல வண்டியில் ஏற்றுங்கன்னொன்னா வண்டியில் வந்து ஏற்றுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இப்போ தமன்னாவும் ரகுவரனும் வந்து அப்படியே காரை விட்டு இறங்குறாங்க. சித்தப்பா மணி ஆறரை மணி மேலே ஆயிடுச்சு, நமக்கு இப்போ மிகப்பெரிய ஆப்பு வரப்போகுது, பூமி இறங்கிட்டா சித்தப்பா, அதனால தான் நம்ம எங்களால் போக முடியல. இப்போ என்ன பண்ண போகிறோம், நேத்ராவுக்கு ஃபஸ்ட்டு ஃபோன் அடித்து இந்த தகவலெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்ரா வந்து ஒரு லொக்கேஷனுக்கு வந்து வர சொல்கிறாங்க. கையில் வந்து தாயத்தை வந்து கட்டணும், இல்லாட்டி பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வந்து டிக்கியை திறந்து பார்த்தா ஒரு சாமியார் மாட்டுக்கு இங்கே இருக்கார். இதை பார்த்தோன்னே பேர் எதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. என்னம்மா இவனை வந்து அனுப்பிச்சி வச்சுட்டு நம்ம மேலே வந்து பழி போடுற மாதிரி இங்கே வந்து போட்டு வச்சுட்டாங்க, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து கேட்குறாங்க. முதல்ல சித்தப்பா இவரை எங்கேயாவது கீழே இறக்கி வச்சிருவோம், வண்டியிலேயே எடுத்துகிட்டு போனால் அப்புறம் நம்மள ரெண்டு பேரையும் வந்து உள்ளே வச்சுருவாங்க, அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே கைரேகையெல்லாம் படுற மாதிரியே அவரை தூக்கிட்டு அப்படியே தரையில் வந்து மெல்லமாக வந்து இறக்கி வச்சிடுறாரு. ஒரு பக்கம் என் கைரேகைலாம் பட்டிருக்குமே, அதெல்லாம் நம்ம ஆளுங்களை வச்சு கிளியர் பண்ண சொல்லிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க சித்தப்பா உடனே போவோம்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஜான்சி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ராணிக்கு. நீ சொன்ன மாதிரி அந்த கருப்பாடு யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம், இனிமேட் நம்மளோட இன்ஃபர்மேஷன்லாம் கருப்புக்கு வந்து போகாது, அவன் எங்கே மேடம் தெரியுமா ஒளிஞ்சிருக்கான்னு ராணி வந்து தெள்ள தெளிவாக பிளான் போட்டு கொடுக்குறாங்க. நான் ஆல்ரெடி என் டீமை வச்சு விசாரித்து பார்த்தேன் மேடம்னு ராணி வந்து பேசுகிறாங்க. அவன் ஆந்திராவில் வந்து படகு மூலியமாக போய் அங்கே தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கான். அப்போனா அவன் இருக்கிற லொக்கேஷன் நமக்கு தெரிஞ்சிச்சு, அதே மாதிரி நீங்கள் இருக்கிற லொக்கேஷன் அவனுக்கு தெரியும்ல, நீங்கள் இடத்த மாற்றிடுங்க. திருப்பி நம்ம இடத்த மாற்றினாலும் மேடம் அவன் நம்மளை ஈஸியாக சட்டுன்னு கண்டுபிடிச்சிருவான், அவனுக்கு அது ஒரு விஷயமே இல்லை, நம்ம பிளான் படியே போவோம், அவனை கூடிய சீக்கிரம் வந்து டார்கெட் பண்ணியாச்சுல, அவனை வந்து பிடிச்சிருவோம் மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ராணி நீ கான்ஃபிடண்ட்டாக இருக்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம் தான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி பேசுகிறது எல்லாத்தையும் வந்து சித்தார்த் வந்து கேட்டுட்டாங்க. சித்தார்த் எப்பயா வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ ஆரம்பத்தில் வந்து மேடம்கிட்ட பேச்சு ஆரம்பிக்கும் போதே நான் பார்த்துட்டேன், அவங்க டீம்லேருந்து யாரோ ஒருத்தர் வந்து கருப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களா, அவங்கள கண்டுபிடிச்சாச்சு ஓகே, ஆனால் அவங்க இங்கே வருவாங்கன்னு இப்போ நீ சொல்லி தான் தெரியும், அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். ஏயா அவங்க கையில் எந்தெந்த பொருள் கொண்டு வந்துட்டு இருக்கான்னு உனக்கே தெரியும்ல, அப்படி இருக்கும்போது நீ எப்படி அவங்க கூட சண்டை போட முடியும்? அவங்களே வந்து நம்மளை அமுச்சு வைக்கிறதுக்காக பொருளை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நம்மளை வந்து சேவ் பண்ணுறதுக்காக நான் எதுவும் வச்சுருக்க மாட்டேன்னா என்கிட்டயும் அதெல்லாம் இருக்குது. என்னையா காமெடி பண்ணிகிட்டு இருக்க? இது சும்மா வந்து சண்டை போடுற நேரமோ வரட்டு கௌரவம் காட்டுற நேரமும் இல்லை. நம்ம புத்திசாலித்தனமாக வந்து அந்த கருப்பனை ஏதாவது ஒன்று பண்ணணும். ஜான்சி மேடம் என்ன தெரியுமா சொன்னாங்க, ஆல்ரெடி வந்து எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்காங்களாம் கருப்பனை. அதனால் கமிஷனர்கிட்ட சொல்லி ஒரு முப்பது நாற்பது பேரை வந்து இங்கே இறக்க போகிறாங்களாம். அவ்வளோ பேர்லாம் தேவையில்ல, கருப்பன் தானே காரணம் பொம்மியை வந்து அமுச்சு வச்சதில். ஏயா அவன் ஒரு கருவி தான், ஆனால் பொம்மியை அமுச்சு வச்சதில் நமக்கு நெருங்கின யாரோ ஒருத்தவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க, இது முதல்ல தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு நம்ம சித்தார்த்துக்கு. என்ன பண்ணுன்னு தெரில. என்ன ராணி சொல்கிற? அப்போனா யாராக இருந்தாலும் அந்த கருப்பனை பிடிச்சி அவங்கள நோக்கி கூடிய சீக்கிரம் நான் போக போகிறேன்னு சொல்லி குடுகுடுன்னு வந்து மாடிக்கு போகிறாங்க. அவங்க ரூமில் இருக்கிற பெட்டியை வந்து திறக்கிறாங்க. பெட்டியிலேருந்து கையில் ஒரு பொருள் எடுத்து காட்டுற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாசாவே முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.